ஹலோ வீவர்ஸ், 30 வருடத்திற்கு பிறகு மிக மிக கொடூரமான அமாவாசையானது இன்று வந்துள்ளது. இன்னும் சரியாக 3 மணி நேரம் தான் இருக்கிறது. இந்த ஆபத்துல இருந்து தப்பிப்பதற்கு இரவு சரியாக 8:10 மணி அளவுல பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பச்சை கற்பூரம், 5 ரூபாய் நாணயம் மற்றும் கிராம்பு வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை வெறும் 5 நிமிடத்துல நீங்க செய்து முடித்து விடலாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வதோடு நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதுலயும் உங்களுடைய வீடுகளில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, அதாவது குடும்பத்துல ஒற்றுமையான சூழலானது இல்லாமல் எப்போதுமே சண்டை சச்சரவுகளாக இருந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னாலும் சரி, பண விஷயத்துல ரொம்பவே பிரச்சனையாக இருக்கிறது. எவ்வளவு சம்பாதித்தாலுமே பணத்தை சேமித்து வைக்கவே முடியல, ஒரே கடன் பிரச்சனையா இருக்கு. இல்லை என்றால் ஏதாவது சேர்த்து வைக்கலாம், தங்கம் வாங்கலாம் அப்படின்னு நினைச்ச உடனேயே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில செலவுகளானது வந்து அந்த பணமானது காலியாகி விடுது. இப்படி ஏதாவது ஒரு தொந்தரவுகளானது வீடுகளில் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மறக்காம இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா அந்த இரவு சரியாக 8:10 மணி அளவுல இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக நீங்க நினைச்சது எல்லாமே நடப்பதோடு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். பணத்திற்கு எந்தவித குறைவும் இருக்காது. குடும்பத்துல சுபிட்சமானது உண்டாகும். அதோடு நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதை விட இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த ஒரு ஆபத்தான அமாவாசையின் மூலமாக நமக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வாங்க. ஏன் இன்றைய தினத்துல வந்திருக்கக்கூடிய அமாவாசைய ஆபத்தான அமாவாசை அப்படின்னு சொல்றோம்? மேலும் நம்முடைய தலையெழுத்தையே மாற்றியமைத்து தரக்கூடிய அந்த ஒரு பரிகாரத்தை இன்றைய தினத்துல எப்போது செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 5/7/2024 வெள்ளிக்கிழமையான இன்றைய தினத்துல சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய நாளிலேயே ஆனி மாதத்துல வரக்கூடிய ஆசாட அமாவாசையானது 30 வருடத்திற்கு பிறகு சில கிரக அமைப்புகளோடு இன்றைய தினத்துல மீண்டும் வந்திருக்குங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னா ஆபத்தான நாள், எதிர்மறை ஆற்றலானது நிறைந்த நாள். மனிதனுடைய மனநிலையில பல்வேறு விதமான வித்தியாசங்களானது ஏற்படக்கூடுங்க. எந்த ஒரு முடிவையும் தெளிவாக நம்மளால எடுக்க முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அமாவாசை என்ற நாளானது பேய் பிசாசுகளுக்கு உகந்த நாள், அதாவது கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள் அப்படின்னு எல்லாம் சொல்லுவது உண்டுங்க. பொதுவாகவே நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும் போது அந்த கடவுளை தானே நம்ம அதிகமாக வழிபாடு செய்வோம். அதன் வகையிலேயோ என்னவோ தெரியலங்க, இது போன்ற அமாவாசை நாட்கள்ல சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதன் காரணமோ என்னவோ இந்த அமாவாசை நாட்கள்ல அதிகமாக நம்ம இறை வழிபாடுகள் செய்து கொண்டு இருக்கிறோம். பொதுவாகவே அமாவாசை நாள் என்று சொன்னாலேயே அனைத்து கோவில்களிலுமே பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா நடைபெற்று கொண்டுதாங்க இருக்கிறது. ஆனாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சுபமான நாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான இரு வேறுபட்ட கருத்துக்களானது இன்றளவுக்குமே இருந்து கொண்டுதாங்க இருக்கிறது. எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, நாம நல்லதையே நினைப்போம், நமக்கு நல்லதே நடக்கட்டும். அதுலயும் இந்த ஒரு ஆசாட அமாவாசை அன்று பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று வந்திருக்கு. சுக்கிரகோரை நேரம் என்று சொல்லக்கூடிய இரவு 8 to 9 இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நாம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுக்கலாங்க. இன்றைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. மேக்சிமம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால எல்லோருமே பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக தான் வச்சிருப்பீங்க. ஸோ தாராளமாக இந்த பூஜைகளை இரவு நேரம் சரியாக 8:10 மணியில இருந்து 8:15 மணி வரையிலான இந்த ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி நீங்க செஞ்சுட்டு வரலாங்க. உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துட்டு இந்த பூஜைகளை நீங்க செய்யலாங்க. அதாவது ஒரு சின்னதா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல பார்த்தீங்கன்னா 3 பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு 11 கிராம்பு எண்ணி நீங்க அந்த கிராம்பையும் பார்த்தீங்கன்னா எடுத்து அந்த விளக்குல போட்டுருங்க. ஏங்க இந்த 2 பொருட்களுமே புதுசாக தான் வாங்கணுமா? எங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சமையல் அறையில் இருக்கக்கூடிய இந்த பொருளை நாங்கள் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனாலுமே வெள்ளிக்கிழமை நாளன்று கற்பூரத்தை நம்முடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வருவது ரொம்பவே சுபங்க. ஸோ முடிஞ்சால் நீங்கள் வாங்கிட்டு வாங்க, இல்லை எங்கள் வீட்டிலே இருக்குது அப்படின்னா அதை கூட பயன்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. ஸோ ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் 3 பச்சை கற்பூரம் 11 கிராம்பு அப்படின்னு எண்ணி அந்த அகல் விளக்கில் போட்டுட்டு நீங்கள் தீக்குச்சியால் பார்த்தீங்கன்னா பற்ற வச்சிடுங்க. பிறகு அதனுடைய சாம்பல் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியே போய் நீங்கள் தூவி விட்டுருங்க. இப்படி நம்ம செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த எந்தவித இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரிங்க, அந்த தெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு அந்த சாம்பலை பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வெளியே போயிட்டு அப்படியே தூவி விட்டுருங்க. இப்படி நீங்க செய்துட்டு வரும்போது நீங்க நினைச்சது நடக்க ஆரம்பிக்குமாங்க. ஏன் அப்படின்னா இந்த அமாவாசை நாட்கள்ல இந்த பிரபஞ்சத்துல அதீதமான சக்தியானது இருக்குமாங்க. அப்படிப்பட்ட அந்த சக்தி நிறைந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய வேண்டுதலை நம்ம பரவி விடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கான பலனானது மிக மிக விரைவிலேயே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்துல நாம என்ன நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கலந்து விடும்போது அது நமக்கு நல்லபடியா அப்படியே பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு கட்டணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், திருமணம் நடக்கணும், இப்படி உங்களுடைய எந்தவித பிரார்த்தனைகளாக இருந்தாலும் அதை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு 3 கற்பூரம் 11 கிராம்பு இந்த மூணையும் இந்த இரண்டையும் பார்த்தீங்கன்னா அப்படியே எரித்துட்டு அதனுடைய சாம்பலை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே போய் நீங்கள் தூவி விட்டுருங்க. இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து விட்டுருங்க. இதன் மூலமாக நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு அப்படியே உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் ஒரு 5 காசையும் 5 பச்சை கற்பூரத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் ஒன்றையும் ஒரு பச்சை கற்பூரத்தையும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு உங்கள் வீட்டு நிலவாசப்படிக்கு யாருடைய கண்ணுக்கும் படாத வகையில் கொஞ்சம் ஹைட்டான இடமா பார்த்து நீங்கள் வந்து அந்த 5 ரூபாய் காசையும் கற்பூரத்தையும் வச்சிருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பணமே சேர மாட்டேங்குதுங்க, ஏதாவது ஒரு செலவுகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் மீண்டும் ஒரு 5 ரூபாய் நாணயம் இன்னொரு பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா பணமானது சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியேறணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் பணம் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல இந்த ஒரு நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் அப்படியே வச்சிருங்க. பிறகு மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் தங்கமே சேர மாட்டேங்குதுங்க, தங்கம் வாங்கலாம் அப்படின்னு பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சுட்டேன், சரி தங்கம் நாளைக்கு போய் வாங்கலாம் அப்படின்னு போனால் அதுக்குள்ளே இந்த பணத்துக்கு வேறு ஏதாவது ஒரு அத்தியாவசியமான செலவு வந்துடுது, அதற்காக இந்த பணத்தை நான் செலவு பண்ணிடுறேன், பிறகு என்னால் தங்கமே வாங்க முடியலங்க அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவர்கள் நீங்கள் தங்கம் சேர்த்து வைக்கிறீங்க இல்லையா, தங்கம் வைத்து இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் வச்சிருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் 5 ரூபாய் நாணயம் பச்சை கற்பூரம் வைத்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்துட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வச்சிருங்க. எப்போதுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பூஜை அறையில் வந்து ஒரு சின்ன கப்பில் வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில்லறை காசுகள் எல்லாத்தையும் அந்த கப்பில் போட்டுக்கிட்டே இருங்க. இப்படி நீங்கள் வைக்கும்போது தினந்தோறுமே நம்ம பூஜை அறையில் பூஜை பண்ணும்போது நமக்கு செல்வ வளமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த இடத்துல வச்சிருங்க. ஒருவேளை உங்களுடைய வீடுகளில் பூஜை அறையில் இது மாதிரி நான் சில்லறை காசு வைக்கல அப்படின்னா மறக்காமல் இன்றைய தினத்தில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்து பணம் சேர்த்து வைக்கக்கூடிய உண்டியல் ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, நீங்கள் வச்சிருக்கலன்னா கூட உங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உண்டியலில் பணம் சேர்ப்பாங்க இல்லையா, அந்த உண்டியலில் பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரத்தையும் 5 ரூபாய் நாணயத்தையும் போட்டுருங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மிக விரைவிலேயே அந்த உண்டியல் முழுவதையும் பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மாற்றமும் யோகமும் தொழில் ரீதியாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான விஷயத்தை இன்றைய தினத்துல செஞ்சு பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இனி வருகின்ற இந்த ஒரு அமாவாசை நாளை தவற விட்டாதீங்க. இன்னும் சரியாக 3 மணி நேரம் தான் இருக்கு. இரவு சரியாக சுக்கிரகோரை நேரம் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்துல செய்யுங்க. இன்னுமே அதீதமான பலனானது கிடைக்குங்க. மறக்காம கற்பூரம் இல்லாதவங்க கற்பூரத்தை வாங்கிட்டு வந்து இந்த தினத்துல பூஜை செய்யுங்க. இந்த பூஜையெல்லாம் செய்வதற்கு முன்பாக இன்னொரு மிக முக்கியமான கட்டாயமான விஷயத்தை செய்யணும். அதுதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய இறந்து போன முன்னோர்களை நினைவுபடுத்தி இன்றைய தினத்துல அவங்களுக்காக ஒரு சின்னதா அகல் விளக்குல நம்ம தீபத்தை ஏற்றி வைத்து அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில காகத்திற்கு நாம சமைத்த உணவுகளை பார்த்தீங்கன்னா வைக்கணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க காகத்திற்கு உணவு வைக்கும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்களே சாப்பிடணும். ஸோ அப்படி இன்றைய தினத்தில் நாங்கள் சாப்பிட்டோங்க தெரியாமல் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சும்மா ஒரு கிளாஸ் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மீண்டும் சாதத்தை வடித்து அந்த சாதத்தோடு கருப்பு எள்ளை கலந்து நீங்கள் காகத்துக்கு வச்சுட்டு இந்த பூஜைகள் எல்லாம் செஞ்சுட்டு வாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.